Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். நிவின் வந்துடுறாங்க. நிவினை நம்ம விஜய் தான் கன்வின்ஸ் பண்ணி கூட்டிகிட்டு வராங்க. உடனே நம்ம விஜய் வந்து கன்வின்ஸ் பண்ணதை நம்ம காவேரி வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. ஏன்னா விஜய் வந்து நம்ம நிவினை கூட்டிகிட்டு வரதா பார்த்ததும் கண்டிப்பாக இவர் தான் கூட்டிகிட்டு வந்திருப்பாருன்றதை நம்மளுடைய ரொம்பவே பயங்கர சந்தோஷமாக வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்க நம்மளுடைய காவேரி. உடனே நம்ம காவேரி கிட்ட போயிட்டு, நிஜமாவே நீங்கள் தான் கூட்டிகிட்டு வந்தீங்களா? ஆமாம், நிஜமாக நான் தான் கூட்டிகிட்டு வந்தேன். ஏன் உனக்கு நம்பிக்கை இல்லையாமா? இங்கே பார், நீ வந்து யமுனா மேலே எந்த அளவுக்கு அக்கறையாக இருக்கோ அதே மாதிரி எனக்கு வந்து உன்னுடைய ஆனந்தம், உன்னுடைய ஹாப்பினஸ் எனக்கு ரொம்ப முக்கியம். அதனால தான் இப்படி ஒரு டிசிஷன் நான் எடுத்தேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம காவேரி சந்தோஷப்படுறாங்க. நிவின் வந்து யமுனாவுக்கு வேற வழியே இல்லாமல் ரெண்டு பேருக்கும் மேரேஜ் நடந்துருது. உடனே நம்ம காவேரி வந்து நிவின் கிட்ட எனக்காக இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டதுக்கு ரொம்ப ரொம்பவே நன்றி நல்லா சொல்லிட்டு இருக்காங்க. உடனே நம்ம காவேரி முகம் வாடுது. இதை நம்ம விஜய் பார்த்துட்டு, என்னாச்சுமா, எதுக்காக முகம் வாடி போற, இல்லை வீட்டுக்கு எப்படி கூட்டிட்டு போறேன்னு தெரியல, ஏதோ ஒரு ஆதங்கத்துல இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன், ஒரு நாள் இல்லை ஒரு நாள் கண்டிப்பா இந்த விஷயம் தெரியதான் போகுது, அதை நம்ம இப்பயும் வந்து சொல்லணும் இல்லை, ஆனா எப்படி நான் கூட்டிட்டு போக போறேன்னு தெரியலன்றாங்க. உடனே விஜய், நான் இருக்கல, நீ என் பின்னாடி மட்டும் இல்லை, மீதி எல்லாம் நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு காவேரிக்கு நம்பிக்கை கொடுக்குறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.